இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து வங்கியில் கடன் வாங்கினவங்க ரொம்ப ஃபேஸ் பண்ணுற ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா கடனை கட்ட முடியாமல் இருக்கிறது. ஆனால் இதில் வந்து ஒரு பெரிய இன்னொரு சோகம் என்னன்னாக்கா, அவங்க கடனை நான் கட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரீ டெப்த்து, டெப்த்து ஃப்ரீ அப்படின்னு ஏகப்பட்ட கார்பரேட் கம்பெனிகள் வந்து களம் இறங்கி இருக்கிறதா ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. ரொம்ப இதை இந்த பதிவு பார்க்குறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா என்ன கேள்வின்னா, இந்த டெப்த்து ஃப்ரீ, ஃப்ரீ டெப்த்து அப்படின்னு நிறைய வந்து ஆப் இதெல்லாம் வந்திருக்கு சார். இந்த மாதிரி எங்கள் கடனை அவங்க வந்து தீர்த்து வைக்கிற, கடன் பிரச்சனை தீர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார். அதில் போய் நான் வந்து சில பேர் ஏமாந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, சில பேர் இதில் போகலாமான்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் இந்த பதிவு இருக்கட்டும். இந்த பதிவில் வந்து ஒரு அனுபவத்தின் மூலமாக சொல்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்தியா ஃபுல்லாக வந்து இப்போ வந்து கடன் வாங்குற டார்கெட்டை வச்சு இது ஒரு மோசடி நடந்துட்டு வருது. அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், யாரும் காதில் போட்டுக்கல. கடனை வாங்கினவங்க நீ கடனை கட்டலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஃப்ராடு நிறுவனங்கள் கூட போய் எந்த கூட்டம் வச்சுக்காதீங்க. அதில் என்னன்னா இந்த free debt, debt free loan consultation, free counselling சென்டர்னு ஏகப்பட்டதை வந்து இந்தியா ஃபுல்லாக கிளம்பியிருக்கு. கடனை கட்ட முடியாதவங்க போய் இவங்ககிட்ட மாட்டிக்கினான்னு வச்சுங்களேன், ஒரு வலையை வீசி ஃபுல்லாக பிடிச்சி உட்கார வச்சிடுறாங்க. இதில் என்ன ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃப்ராடுன்னு முதல்ல சொல்லிடுறேன், அழுத்தம் திருத்தமாக அடித்து சொல்கிறேன், இவனுங்கெல்லாம் ஃப்ராடு பசங்க. கடன் வாங்கினவங்ககிட்ட இருந்து இருக்கிற காசை பிடிங்கிட்டு அவங்கள வந்து இங்கேயே வந்து பணத்தை கட்ட முடியாமல் பேங்க்கும் போது சொல்லிவிட்டு இந்த வந்து இந்த ப்ரீ டெப்த்து டெப்த்து போன்ற அந்த கார்பரேட்டு கம்பெனி இப்போ ஆரம்பிச்சுக்கிறோம் புதுசாக கிளம்பியிருக்கானுங்க இவனுங்க. இந்த ஒரு 5 வருஷம் கேப்பில் இவங்க வந்து இவங்ககிட்ட பணம் கேட்டு இவங்களே மிரட்டுறாங்க. இல்லைனா உங்கள் ரிப்போர்ட்டை வந்து நாங்கள் ஆர்பிஐ காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இது எப்படி எப்படி முதல்ல மாட்டுறாங்கனாக்கா, முதல்ல வந்து கன்சாலிடேஷன் ஆஃப் லோனுன்றாங்க முதல். அதாவது உங்கள் லோனெல்லாம் நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம். எப்படி ஒருங்கிணைப்பாங்க? நம்ம உடம்புல இருக்க பார்ட்ஸ் ஒவ்வொன்றும் ஒரு வேலை செய்யுது. அப்படி இருக்கும் போது எல்லா பார்ட்ஸையும் ஒருங்கிணைக்கிறோம்னு சொன்னாக்க என்ன ஆகுது? மண்டையை தான் போடணும். அதே மாதிரி தான் credit card, personal loan, business loan, home loan எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணுறோம். இது மகா மட்டமான ஒரு பிராடுத்தனமான ஒரு வாக்குறுதி. அது எப்படிங்க எல்லா லோனையும் ஒருங்கிணைக்க முடியும்? அது வந்து நடக்காத ஒன்று. அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க ஸ்டேட்மெண்ட்டு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு அக்ரிமெண்ட்டு ரெடி பண்ணுறாங்க. யாருக்கு யாருக்கும் இல்லை என்ன ஒரு காமெடின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த சேனல் வந்து நம்ம என்ன வந்து விழிப்புணர்ச்சி கொடுக்குறோம், கடனை கட்ட முடியாதவங்க பேங்க்கை எப்படி சமாளிக்கிறது, சில கடன் தள்ளுபடி வரைக்கும் போகிறதுக்கான வழிகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அக்ரிமெண்ட்டை இந்த கடன் வாங்கினவர்கிட்டே வந்து போடுறாங்க. அதாவது எங்கள் ப்ரீ டெப்த் நிறுவனம் வந்து உங்கள்கிட்ட அக்ரிமெண்ட் போடுது, உங்கள் லோன் டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஒப்படைச்சிருக்கீங்க, இதெல்லாம் உண்மையானதான் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க, உங்கள் கடன் இவ்வளோ இருக்குது, இது மூலமாக உங்கள் கடனை நாங்கள் வந்து செலுத்துகிறோம், இல்லை உங்கள் கடனை வந்து நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், அதை ஒத்துக்கிட்டு நீங்கள் சைன் பண்ணுறீங்க. ஒரு டாக்குமெண்ட்டில் சைன் வாங்குறாங்க. ஒரு கவர்ச்சிகரமான ஆஃபீஸை வச்சோம் இல்லை எங்கேயோ வச்சோ வாங்கிக்கிறாங்க. இந்த சைன் வாங்க ஒரு டாக்குமெண்ட்டு. இந்த டாக்குமெண்ட் முதல்ல செல்லுமா? முதல்ல கடன் கொடுத்தவருக்கும் உங்களுக்கும் இருக்குது. ஒன்று, கடன் கொடுத்த ஒரு பேங்க் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு, உங்கள் ஆர்பிஐ வந்து ரூல்ஸு கீழே பதிவு பண்ண ஒரு வங்கி வந்து உங்களுக்கு கடன் கொடுத்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கினவருக்கும் வங்கிக்கும் தான் சம்பந்தம். இந்த ரெக்கவரி ஏஜென்ட்டை ஒத்துக்கலாம், அதே போல் கிரெடிட் கார்டை ஒத்துக்கலாம். மூணாவது மனுஷன் இவர் யாருன்னே தெரில, இந்த டெப்த் ரிலீஃப் இவன் எப்படி ஒரு பொறுப்பேற்றுக்க முடியும்?
இது பேங்க்காரங்கிட்ட செருப்பால் அடிக்க மாட்டான். இது வந்து ஒரு பேனலை வச்சுக்கிட்டு இது நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. இதில் வந்து கையெழுத்து ஒரு வாங்குறாங்களா, இது ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு சைன் பண்ணிடுறாங்க. சைன் பண்ணதுக்கப்புறமா வந்து என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க வந்து பேமெண்ட் பேசிஸில் நாங்கள் பண்ணிக்கிறோம், மாதம் ஆனால் எவ்வளோ கட்டுறீங்க அப்படின்னு கேட்டாக்கா, இது 1 லட்ச ரூபா கட்ட வேண்டியது வருதுங்க எல்லா இஎம்ஐயும் சேர்த்து. சரிங்க, மாதம் மாதம் எங்களுக்கு 19,000 கொடுத்துருங்க, நாங்கள் உங்கள் லோனு கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது. இது எப்படிங்க சாத்தியம் இவரும் கேட்குறாரு. இல்லைங்க, நாங்கள் பேங்க்கில் பேசி செட்டில்மெண்ட் வாங்கி தரோம். செட்டில்மெண்ட் வாங்குறதுக்கு இந்த ப்ரீ டெப்த்து டெப்த்து மாதிரி இந்த பிராடு நிறுவனங்களை எதுக்கு வாங்க? இல்லை, செட்டில்மெண்ட் யார் யார் கொடுக்குறது? பேங்க்காரங்க நம்ம லோன் வாங்கி கட்ட முடியாதவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் ஆஃபராக கொடுக்கலாம். இவங்க செட்டில்மெண்ட் ஆஃபராக கொடுக்குறாங்க. ஸோ இதுலேருந்து மாதம் மாதம் நிறைய பேர் வந்து பணத்தை கட்டிட்டாங்க. போயிட்டு இந்த மாதிரி வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்சம் வாங்கினவங்களுக்கு 19,000 20,000 கணக்கு பண்ணிங்க. இப்போ 50,000 வாங்கினாக்கா ஒரு 8,000 9,000 இப்படின்னு எல்லாருக்கிட்டையும் பணத்தை கலெக்ட் பண்ணுறது தான் அவங்க வேலை. சட்ட ரீதியாக கிடையாது, இது இல்லீகல். ஏன்னு கேட்டுக்கங்க, உங்களோட சிபில் ஸ்கோர் குறைஞ்சதுன்னா டிரான்சிபில் சிபிலில் வந்து இது காட்டும். எந்த காலத்துலையும் வந்து அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் சிபில் வந்து வெளியே போகும். ரிட்டர்ன் ஆகிடும். வேவியர் கொடுத்தா தான் வெளியே போயிடும். இல்லை return of right of stage இருக்கும், இல்லை செட்டில்மெண்ட்னு போட்டிருக்கும். இதுதான் வந்து சிபிலில் வர்ற அது. இவங்களால எந்த காரணத்துக்கும் சிபிலுக்கும் இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. உங்கள் சிபில் ஸ்கோர் நாங்கள் குறைக்கிறோம், இல்லை நாங்கள் ஏற்றுறோம், இல்லை நாங்கள் வந்து உங்கள் லோன் திருப்பி வாங்குற அளவுக்கு எலிஜிபிலிட்டி பண்ணணும்னு சொல்றதுலாம் ஃபுல்லாக கட்டுக்காத. இவங்க எதையும் மாற்ற முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணாவது அந்த பேமெண்ட் வாங்குறாங்க பார்த்தீங்களா, இது வந்து இவங்க வந்து வேறு டைரெக்டாக வந்து இந்த கடன் நிவாரண இந்த கம்பெனிகளுக்கு கொடுத்துடணும். அவங்க ஒரு அக்கௌண்ட்டில் வந்து போட்டு விட்டுறணும். ஸோ மாதமானா இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் ஃபோனை கொண்டு வந்து கொடுத்துட்டு போங்கன்றாங்க. ஃபோனை கொண்டு வந்து கொடுத்துருங்க, அப்படி கொடுக்க முடியலன்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் வந்து ஃபோனை வாங்கி சிம் கார்டை போட்டு கொடுத்துட்டு போங்க, நாங்கள் பேசிக்கிறோம். இல்லை உங்களால் ஃபோனை கொடுக்க முடியலையா, உங்கள் காலை டைவர்ட் பண்ணுங்கள், நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து எப்படின்னாக்கா, ஒருத்தருக்கு வர்ற காலை ஒருத்தருக்கு டைவர்ட் பண்ணலாம், நம்பிக்கையான நபர்களுக்கு பண்ணி விடலாம், தப்பு கிடையாது. இதை வந்து அனைத்து நிறுவனங்களும் ஒத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, டைரெக்டாக பண்ணிவிட்டு இவங்க பேசுறது இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து ரிலீஃப் ஏஜென்ட்லேருந்து பேசுகிறோன்னா மாதிரி இந்த பேங்க்காரன் ஃபோனை வச்சிடறான். ஏன்னா உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, கிளைண்ட்டை பேச சொல்லுங்கன்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறான். ஸோ திருப்பி திருப்பி கால் இவருக்கு தான் வந்துட்டு இருக்குது. இல்லைன்னா வீடு தேடி வர்றாங்க. வீடு தேடி வந்தாக்கா இப்போ எங்களை மாதிரி வக்கீலுங்க என்கிட்ட வரீங்கன்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு மதுரையில் வந்து இருக்கிறீங்கன்னு வச்சுங்க. மதுரையில் ஒரு இடத்துல உங்களுக்கு பிரச்சனை, இப்போ எங்கள் ஒரு லீகலாக அங்கே ஒரு ஒருத்தர் இருக்கார், நம்ம ஒருத்தர் இருக்காருன்னா நாங்கள் அமுச்சு விடுவோம். ஒரு வக்கீல் உங்க நேரடியாக வருவார், பார்ப்பார். இல்லையா நாங்கள் கவனம் மாட்டிட்டு கோர்ட்டுக்கு வந்து ஒரு மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் நாங்கள் ஆர்கியூ பண்ணுவோம். உங்களுக்காக வந்து கோர்ட் ஆர்டர் வாங்கி கொடுப்போம். ஒரு ஒரிஜினல் சூட்டு இன்சால்வன்சி எது ஃபைல் பண்ணாலும் வக்கீலுக்கு நாங்கள் நேரில் வந்து எல்லாம் பண்ணி கொடுப்போம். இதெல்லாம் ஃபோன் மூலமாகவே இவங்க பண்ணுறாங்களாம். எதுக்கு? அதாவது பணத்தை வாங்கிக்கிட்டு ஃபோன் மூலமாக கவுன்சிலிங் கொடுக்குறாங்களாம். ஏன்னா நம்ம கடன் வாங்கினவங்களா மனநிலையை பாதிக்கப்பட்டுருக்காங்க கவுன்சிலிங் கொடுக்குறதுக்கு. கேட்கறதுக்கு ஒருத்தர் வந்து பாய் ஒருத்தர் வயிறுன்னு சொல்லிட்டு போனார். இந்த மாதிரி சார் நாங்கள் 50 பேர் சேர்ந்து போனோம், இந்த மாதிரி மும்பை எங்களுக்கு பயிற்சிலாம் கொடுத்தாங்க. ஏங்க நீங்கள் என்ன ராணுவத்தில் சேர போகிறீங்க, எதுக்குங்க பயிற்சி? இல்லைங்க வர கடன் கேட்குறவங்களை வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு பயிற்சி கொடுத்தாங்க. ஏங்க இதெல்லாம் திருட்டுலையும் திருட்டு நூதனமான திருட்டாக இருக்குது. ஒரு படத்தில் வடிவேல் கூட வந்து ஒரு மிஷின் வைப்பார். இது என்ன மிஷின்னு கேட்டால், இது வந்து மூட்டு பூச்சி கொள்கிற நான் அதிநவீன இயந்திரம் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, சின்னதாக உரல் மாதிரி செஞ்சு அதில் மூட்டு பூச்சி கடிச்சு உள்ளே போட்டுட்ருப்பார். ஏன்னா ஆண்டாண்டு காலமாக நம்ம ஆளுங்க வந்து கடன் வாங்கிட்டு அதுக்கு தவணை சொல்கிறாங்க. இவங்க என்னடா வடநாட்டுக்காரங்க வந்து நம்ம புதுசாக கற்றுக் கொடுக்குறது, இவங்களுக்கு பதில் சொல்லுவாங்களாம். அதுவும் அந்த அட்ரஸுக்கு போனாக்கா அது ஏதோ செட்டிங் பண்ண ஆஃபீஸ் மாதிரி இருந்துதான். கட்சியில் இன்னொரு தடவை போய் பார்த்தா அவர் ஒரு ஆஃபீஸே அங்கே இல்லை. ஸோ வடநாட்டுக்காரங்க வந்து ஈஸியாக வந்து இந்த தென்னாட்டுக்காரங்க எப்படியெல்லாம் வந்து ஏமாறுவாங்கன்னு பார்க்குறாங்க. கவர்ச்சிகரமான விளம்பரம், மீடியா அட்வர்டைஸ்மெண்ட்டு. அதனால் அது பார்த்தீங்கன்னா counselling tackle by panel advocates. ஒரு இந்தியார அட்வொகேட்டு பேசுகிறாப்புல, பேசிட்டு நீங்கள் வந்து இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க 4 இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஃபோனை வச்சிடறாரு. அவர் தான் பேனல் வந்து உதவி பண்ணுமா. வாங்க மாதம் மாதம் 20,000 சொல்லிட்டு மித்தம் 1.5 லட்சம் 2 லட்சம் பிடிங்கிறாங்க. இன்னும் எந்த விதத்துலையும் பேங்க்கில் கான்டாக்ட் பண்ணுறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிட்டீங்களா, நீங்கள் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வயலேட் பண்ணக்கூடாது, நீங்கள் மாதம் மாதம் எங்களுக்கு பணம் கட்டணும்னு சொல்லிட்டீங்க, இல்லைன்னா நாங்கள் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்கன்றாங்க. இதனடா புது பொருளையாக இருக்குது. பேங்க்காரன் நம்மள மேலே ஆக்ஷன் எடுக்கிறதோ நியாயம் இருக்குது. பேங்க்கு கடனை கட்ட முடியலன்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட போனால் இவன் ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுக்கிட்டு இந்த பணத்தை எனக்கு கொடுக்கலாம், உன் மேலே நான் ஆக்ஷன் எடுப்பேன்றான். ஆனால் பாவங்க அந்த கடன் வாங்கினவங்க. ஏன்னா லீகலாக போயிட்டு நீங்கள் வக்கீல்கிட்ட கொடுத்து, ஏன் வக்கீலே உங்களை வந்து பணம் வாங்கிட்டு பண்ணாமல் இருந்துட்டா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்ககிட்ட போய் ஒன்றுமே இல்லாமல் நிறைய பேர் ஏமாந்து போய் வெளியே சொல்ல முடியாமல் முடிக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு கார்பரேட் நிறுவனம் மாதிரி தெரியுது. யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறது? கேட்டால் நாங்கள் முறைப்படி கம்பெனி ஆக்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. கம்பெனி ஆக்டில் ரிஜிஸ்டர் பண்ணும்போதா இன்கார்பரேட்டட் பண்ணும்போதா உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு மெமரண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து எப்படி இதெல்லாம் விட்டாங்கன்னு தெரியல. நாங்கள் வந்து பேசி சமரசம் பண்ணுறோன்னு ஒரு, அதாவது சமரசம் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தர் வச்சுருக்காங்க. அவர் தான் ஆர்பிட்ரேஷன் எடுக்கிறவர் பேங்க் சார்பாக, இல்லை உங்கள் சார்பாக எடுக்கிற ஒருத்தர் வக்கீல் நான் இருக்கிறேன். ஏங்க வக்கீல் எங்களுக்கு கூட உங்களுக்கு சம்மந்தம் இருக்குதுங்க, உங்களோட கட்ட முடியலன்னா எங்களை வச்சு நீங்கள் வங்கி மேலே வழக்கம் போடலாம், வங்கி உங்கள் மேலே போடுற வழக்குக்கு வந்து நாங்கள் பதிலும் சொல்லலாம், வழக்கறிஞர் நாங்கள் இதெல்லாம் பார்த்துப்போம். இவங்க எந்த விதத்தையும் வந்து இதில் வந்து ஒன்று உதவாத ஒரு விஷயம் அது. ஏன்னா இவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து எந்த ஒரு ஸ்பாட் சர்வீஸும் பண்ணுறது இல்லைங்க. அதிலே சொல்லிடுறாங்க, ஸ்பாட் சர்வீஸ் எதுவும் நாங்கள் கொடுக்க மாட்டோம், கவுன்சிலிங்கோட நிறுத்திக்கிறோம். அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சுருக்காங்க. அதெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட காமிச்சார். அதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் வந்து இந்த மாதிரி வர்றவர் வந்து தன்னோட விவரங்களை நம்பி ஒப்படைக்கிறார், நாங்கள் வந்து ரகசியம் காப்போம். சரி ஓகே, நீ அப்படியே உங்களை விளம்பரப்படுத்தினாலும் ஒன்றும் இல்லை, வாங்கின கடனை வெளியே சொன்னால் என்ன இருக்க போகுது, கடனை வாங்கினாலும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து ரொம்ப வந்து ஏமாத்துறாங்க மக்களை. அதனால் பொதுமக்கள் நீங்கள் வந்து விளம்பரத்தை பார்ப்பீங்கல்ல, டெப்த்து ஃப்ரீ, நாங்கள் வந்து உங்களை வந்து கவுன்சிலிங் கொடுக்குறோம் அப்படின்றது என்றைக்குமே ஒரு அட்வொகேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ண முடியும். இந்த மாதிரி சென்டர்ஸ்னால ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிற வந்து அவசரத்தில் என்ன பண்ணணுன்றது தெரியாமல் இவங்களை மாதிரி ஆளுகிட்ட போய் தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. முதல்ல ஒரு வழக்கறிஞரான்னு செக் பண்ணுறதுக்கு நூதனமான வழி ஒன்று இருக்குது. அதாவது அவர் செல் நம்பர் கொடுத்தாருன்னா அந்த செல் நம்பரை மட்டும் போட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அப்போவே அவரோட வண்டவாளம் தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த செல் நம்பரை போட்டு எந்த விதமான ஒரு ரிசல்ட்ஸையும் காட்டலைன்னா அவர் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம்லேயும் இல்லை. அதே போல் அவர் ஏதாவது ஒரு கோர்ட்டில் போட்டிருந்தாருன்னா நிச்சயமாக ரெஃப்ளெக்ட் ஆகும். எப்படி ரெஃப்ளெக்ட் ஆகும்னு சொன்னோன்னா, இப்போ உதாரணத்துக்கு எல்லாருமே ஒரு வக்கீலை வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த வக்காலத்தில் பயில் பண்ணுறோம்ல, அதில் செல் நம்பர் நோட் பண்ணியிருப்பாங்க. எத்தனை வந்து வக்காலத்து வந்து இதில் சர்வரில் ஏறுது. இப்போ சர்வரில் ஏறும்போது தான் இது காட்டும், கூகுள் காட்டும், சர்வரில் இவர் வந்து போட்டிருக்காரு அப்படின்றத எங்கெங்கெல்லாம் வக்காலத்து இருக்குது, எங்கெங்கெல்லாம் அவரோட ஃபோன் நம்பர் லிங்க் ஆயிருதுன்னு காட்டும். அப்படி இருக்கும்போதே இவர் வழக்கறிஞரா இல்லையான்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் இந்த மாதிரி நம்பர்லாம் போட்டால் அது வந்து கான்டாக்ட் பண்ண அடுத்த நிமிஷம் மெசேஜ் வருது.
அடுத்த நிமிஷம் உங்களை நான் உங்கள் குரூப்பில் சேர்த்துடுறாங்க. உங்களுக்கு அவங்க கொடுக்குற கவுன்சிலிங்கு, மீட்டிங்கு. இதில் என்ன கொடுமைன்னா, ஒருத்தர் வந்து பேசுகிறார் ஒரு மத தலைவர் மாதிரி, நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் வந்து காப்பாற்றுறோம். சார் நான் அட்வொகேட்டாக நான் கேட்டு பார்த்துட்டேன், நானே கூட ஃபோன் பண்ணேன். நாங்கள் அட்வொகேட் கிடையாது, நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுறோம். இது சர்வீஸா? இல்லை, ஒருத்தர் கடன் வாங்கியிருக்கிறாரு, கலெக்ஷன் ஏஜென்ட் கேட்டு வரான், இதில் ஒரு நியாயம் இருக்குது, தர்மமும் இருக்குது, கொடுத்த பணத்தை கேட்குறாங்க, ஓகே. சம்மந்தமே இல்லாத, அதுவும் ஒரு வக்கீல் இல்லாத நீ போய் என்ன பண்ணுவா? ஒரு வக்கீலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீ வக்கீல் இல்லாத நீ போயிட்டு என்ன சமரசம் பண்ணுவ? கேட்டால் நாங்கள் வந்து உடனே சப்போர்ட்டுக்கு ஆளை கொடுத்துருவோம். இதெல்லாம் ரொம்ப தப்பு. அதாவது நான் எப்படி கடனை வாங்கியிருக்கோம், சட்டப்படி கடனை கட்ட முடியலங்கிறத ஒரு வழக்கறிஞரை வச்சு சொல்கிறது தான் ஒரு நியாயமான செயலும் கூட. அப்படி இருக்கும்போது இது வந்து எங்களுக்கு போட்டியாக வராங்கன்னு சொல்ல வரல. நாளைக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து காவல் புகாருக்கு ஆளாகி சிறைக்கு போகிறது உறுதி. ஒரு வழக்கறிஞர் தான் வந்து உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும். ஒரு கவுனு போட்டு ஆர்கியூ பண்ணுற ஒரு வக்கீலால் மட்டும்தான் ஒருத்தர் வரோட குறையை கேட்க முடியும், குறையோட தன்மையை புரிஞ்சிக்க முடியும், அவருக்கு கவுன்சிலிங் கொடுக்க முடியும், அவருக்கு வந்து கடன்லேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகளை சொல்ல முடியுமே தவிர ஒரு கார்பரேட் நிறுவனத்தோட பிரச்சனை இன்னொரு கார்பரேட் நிறுவனம் தீர்த்தே வைக்க முடியாது. இதில் கடன் கொடுத்த வங்கி ஒரு கார்பரேட் நிறுவனம்னா இவன் கார்பரேட் ஆக்டில் வந்து கம்பெனி ஆக்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிற அந்த மாதிரி கூத்துக்கெல்லாம் நடந்துட்டு இருக்குது. எனவே இதை பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் நான் ஃபாலோவர்ஸே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும். உங்கள் கடனை எவனா தீர்த்து வைக்கிறேன், உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தால் அவன் வந்து போலீஸ் சாமாரியாக இருக்கணும், போலீஸ் சாமியாராக இருக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி வந்து ஃப்ராட் ஏஜென்சியாக இருக்கணும் சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.